என் தேவனே உன் கையை என் கடன் மேல கர்த்தருடைய கிருபையில வச்சு நான் ஆண்டவரே கடன் மாறிடு ஐயா. உன் கையை என் ஆபீஸ் மேல வச்சு என் ஆபீஸ் சுகமாவும் ஆண்டவரே. உன் கையை என் கணவன் மேல வச்சு என் கணவனுக்கு ஒரு நல்ல புத்தி கிடைக்கும் ஆண்டவரே. உன் கையை என் பிள்ளைங்க மேல வச்ச ஆண்டவருடைய கிருபை, அவருடைய கை கர்த்தருடைய கிருபை விளையாடு. என் அன்பு தேவன், அந்த குருடர்களின் பார்வையை கர்த்தருடைய கிருபையினால் விசேஷமாக தேசமே. அப்போ உன்னுடைய கை எப்படி இருக்கு? நீ கூட கடவுளுடைய பெரிய கிருபையினால பிறரை ஆசீர்வதிக்கிற கையா உன் கை இருக்கு. உன் கையை எடுத்து தேவ பிள்ளைகள் மேல, உங்க பிள்ளைங்க மேல ஜெபம் பண்ணணும். பிள்ளைங்களை ஜெபம் பண்ணணும். ஆண்டவரே என் பிள்ளைங்களை ஆசீர்வதின்னு அது ஆசீர்வாதமா இருக்கும். இயேசு நாமத்துல என் பிள்ளைக்கு இருக்கிற காய்ச்சல் கர்த்தாவே ஆண்டவரே கோல்டோ இயேசு நாமத்துல கடந்து போன்னு கட்டிட்டு ஜெபம் பண்ணணும். உடனே விடுதலை கிடைக்கணும். கரங்களை தட்டி.